கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் வந்துருச்சு, அடுத்து புத்தாண்டு ரொம்ப சமீபமாக நெருங்கிருச்சு. ரியல் காஸ்பல் மினிஸ்ட்ரியின் சார்பாக இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதல்களையும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துகளையும் புத்தாண்டு நல்வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம சேனல் லைக் பண்ணிடுறீங்க, comment பண்றீங்க, உற்சாகப்படுத்துகிறீர்கள் நிறைய விஷயங்களை. சிலருடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சத்தியத்துக்காக அவர் நிற்கிறதை குறித்து மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிக்கட்டும். இன்னும் வசனத்தை அதிகமாக ஆராய்ந்து பாருங்க. வேதாகமம் குறைவற்றது. நமக்கு சில விஷயங்கள் புரியாததுனால சில விஷயங்கள் முரண்படுது போல தெரிந்தாலும் கூட வேதாகமம் என்னைக்குமே முரண்பட்ட விஷயம் இல்லை. அதனால அதிகமாக வேதாகமத்தை தியானிங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திலும் கர்த்தர் நம்மை விட்டு விலக மாட்டார். கண்மணி போல இந்நாள் வரைக்கும் பாதுகாத்த கர்த்தர் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில அவர் பாதுகாப்பார். அதனால மகிழ்ச்சியோடு கூட புத்தாண்டிலே கால் எடுத்து வையுங்கள். ரெண்டாவது, சிறிய சில ஆலோசனைகள் மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்க ஆசைப்படுறேன். கிறிஸ்துமஸ் தினம் வந்துருச்சு. ஸோ இயேசு கிறிஸ்துவனுடைய பிறந்த நாளை கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா, இந்த டிபேட்டுக்குள்ளெல்லாம் போக வேணாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்தார். அதனால நீங்க கொண்டாடணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா கொண்டாடுங்க. இல்ல வேணாப்பான்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க எப்பவும் போல ஆண்டவருக்கு உண்மையா என்ன செஞ்சிருங்க, வாழ்ந்துட்டு போங்க. இதுல எந்த தப்பு இல்லை. கொண்டாடுறவங்களை பார்த்து ஏன் கொண்டாடுறீங்கன்னு நம்ம கேட்கவும் வேணாம். கொண்டாடாதவங்களை பத்தி ஏன் கொண்டாடலை அப்படின்னு நம்ம கேட்கவும் தேவையில்லை. அவங்கவங்களுடைய நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவர் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்கிறார். ஆனா ஒன்னே ஒண்ணு, நீங்க செய்யற ஒவ்வொரு செயலும் கடவுளுக்கு பிரியமானதா அப்படிங்கிறத மட்டும் சிந்திச்சு பாத்துங்க. ஆண்டவரா இயேசு கிறிஸ்துக்கு பிறந்த நாள்னா அவரை சந்தோஷப்படுத்தும்படி இந்த கிறிஸ்துமஸ் தினத்துல எதையாவது செய்யுங்க. இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஒவ்வொரு நாளும் நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், தேவனுடைய அன்பை காட்டணும் அப்படிங்கிறது உண்மையா இருந்தாலும் இந்த பண்டிகை நாளை முன்னிட்டையாவது சிலர் சிலவங்களுக்கு உதவி செய்ய நினைக்கிறீங்க. அது வலதுகை செய்கிறது இடதுகை அறியாதிருக்கும்படி செய்யுங்க. தம்பட்டம் அடிச்சு கொள்ளாதீங்க, ஒரு ஆவிக்குரிய பந்தாக்குள்ள போயிடாதீங்க. ஸோ உண்மையாக இந்த நாட்களிலே கிறிஸ்துவனுடைய அன்பை இந்த கிறிஸ்துமஸை மையப்படுத்தியாவது அநேகருக்கு சொல்ல முயற்சி பண்ணுங்க. ஆண்டவருக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறனால அவரை சந்தோஷப்படுத்தும்படி நீங்க என்ன செய்யுங்க, மகிழ்ச்சிகரமாக இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாட கொண்டாடுங்க. தவறான ரீதியில கொண்டாடும்படியாக போயிடாதீங்க. தவறான கேலி கூத்துகள், கிறிஸ்துமஸ் தாத்தாவை கோமாளி தாத்தாவாக மாத்தி தெருவுல போய் கோமாளி கூத்து ஆடுவதும், அல்லது சபைகள்ல பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை செய்வதும், பட்டாசுகளை போட்டு வெடிச்சு தேவையில்லாத கா காசை கரியாக்குகிற விஷயங்களும், இது எல்லாம் தேவையில்லை. ஸோ கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த விஷயத்துல நீங்க சரியாயிருங்க. எதையுமே விரயம் பண்ணாதீங்க. தேவையில்லாம கடவுள் கொடுக்கிற பணத்தையோ ஆசீர்வாதத்தையோ தேவையில்லாம நம்ம பண்ணிடக்கூடாது. கடவுளுக்கு தான் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விரயமாக்குற விஷயத்தை கடவுள் என்னைக்கு விரும்ப மாட்டார். அதனால கிறிஸ்துமஸை கடவுளுக்கு பிரியமான அடிப்படையில நீங்கள் அதை மகிழ்ச்சிகரமாக கொண்டாடுனா அது தவறில்லை. ரெண்டாவது புத்தாண்டு, எல்லாரும் புத்தாண்டுல வாக்குத்தத்தத்தை தூக்கிட்டு வந்துருவாங்க. சோ இந்த வாக்குத்தத்த போதகர்கள் தயவு செய்து இந்த சிஸ்டத்தை முதல்ல கைவிட வேண்டும். கடவுள் தம்முடைய பிள்ளைகளுக்கு, அது மெயினா சபைக்கு, சபைக்குள்ள ஒரு ஒரு மனிதன் வர்றானாலே, விசுவாசித்து வர்றானாலே, சபையில சேர்க்கப்படுறான் அப்படின்னாலே ஒட்டுமொத்த வாக்குத்தத்தமும் அவன் மேல வந்துருது. எபேசியர் புத்தகத்துல அதான் வாசிக்கிறோம். சகல ஆஸ் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலையும் கடவுள் ஏற்கனவே உங்களை ஆசீர்வதிச்சுட்டாரு. கடவுள் என்னன்னைக்கும் உங்களை கைவிட போ கைவிட மாட்டார் கண்டிப்பா. ஆண்டவர் சொல்றாரு, நாளை தினத்தை குறித்த கவலைப்படாதே, அவ்வளவுதான். கவலைப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை நான் நடத்துறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமே நான் உனக்கு கொடுக்கறது இல்லை, என் சமாதானத்தை கொடுக்கிறேன், நான் உன் தேவைகளை சந்திப்பேன், ஒரு நாளும் உன்னை விட்டு விலகிறது இல்லை, உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி உங்களை நடத்தினாரோ அதை விட மேன்மையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடத்த போறாரு, அவ்வளவுதான். அதனால தேவையில்லாம யாருக்கோ எந்த சூழ்நிலையிலையோ கொடுத்த வாக்குத்தத்தத்தை எடுத்துக்கொண்டு வந்து ஒட்டுமொத்த சபைக்கும் கொடுக்கிற அந்த பித்தலாட்டத்தனமான செயலை விட்டு சபைகள் ஊழியர்கள் தயவு செய்து மனம் திரும்பணும். நீங்க பாட்டுக்கு ஜெபம் பண்ணிட்டு பைபிளை திறந்தீங்கன்னா ஏதோ ஒரு வாக்குத்தத்தம் வரத்தான் செய்யும். உடனே அது கடவுள் கொடுத்துட்டாரு. எங்கேயாவது திரும்பி ஜெபம் பண்ணிட்டு திரும்பி பார்ப்பீங்க, எங்கேயாவது ஒரு வசனம் ஒட்டி இருக்கும், அந்த வசனத்தை பார்த்துட்டு கடவுள் கொடுத்துட்டாரு இப்படிலாம் நீங்க நினைச்சிட்டு கடவுள் கொடுத்துட்டாருன்னு சொல்லி மக்கள்கிட்ட போய் அந்த வாக்குத்தத்தத்தை சேர்ப்பது வந்து தவறு. சோ சரியான ஒரு சத்தியம் என்னன்னா, சகல வாக்குத்தத்தங்களும் வேதாகமம் நமக்கு சொல்கிற சத்தியம் என்னன்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள் எல்லா வாக்குத்தத்தங்களும் ஒரு கர்த்தருடைய பிள்ளைகள் மேல ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது, அவ்வளவுதான். சோ எல்லா வாக்குத்தத்தங்களும் கர்த்தருடைய பிள்ளைகள் மேல இருக்குதுங்கிற சத்தியத்தை நீங்க புரிய வச்சுட்டா போதும். சும்மா கைக்குள்ள அடக்கி வச்சுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம், மாசத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம், வருஷத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம், நாளுக்கு ஒரு வாக்குத்தத்தம், அப்புறம் நிமிஷத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம் இப்படின்னு மறுபடியும் அவங்கள மூட நம்பிக்கைக்குள்ள தள்ளாதீங்க தயவு செய்து. அந்த அதை ஒரு வாக்குத்தத்தத்தையே பிடிச்சிட்டு அவங்க உட்காந்துக்கிட்டு என்னமோ என்ன சொல்றதுன்னு தெரியல. தயவு செய்து இப்படிப்பட்ட விஷயங்களை சபை போதகர்கள் மெயினா நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. விசுவாச பிள்ளைகளும் அந்த மாதிரி விஷயங்கள் நம்பாதீங்க. அந்த சீட்டு மாதிரி போட்டு என்ன கிளி வந்து சீட்டு எடுக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி போயிட்டு சபையில என்ன செய்யுது, வாக்குத்தத்தத்தை அடுக்கி வச்சுக்கிறது, காணிக்கை போட்டு வந்து அந்த வாக்குத்தத்தை எடுத்துட்டு வர்றது. அது என்ன ஒரே தான், அந்த நூறு வாக்குத்தத்தத்தை அந்த அட்டையில இருக்கும், மாத்தி மாத்தி அந்த வாக்குத்தத்தை எழுதி வச்சிருப்பாங்க. ஒரு முறை நீங்க கடவுள் கொடுத்தான்னு விசுவாசிக்கிறீங்களே, நல்லா கவனிங்க, ஒரு தட்டுல ஒரு வாக்குத்தத்தை நீங்க எடுக்கிறீங்க, அதை திரும்ப அதுக்குள்ள எங்கேயாவது சொறி வச்சுட்டு மறுபடியும் வேற ஒரு அட்டை எடுங்களேன். கடவுள் உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தா இருந்தா நீங்க பத்து டைம் எடுத்தாலும் அந்த ஒரே அட்டை தான் வரணும், அந்த ஒரே வாக்குத்தத்தம் தான் வரும். நீங்க வேணா நான் சொல்றதை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க பத்து தடவை எடுத்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு எங்கேயோ சொறி வச்சுட்டு களைச்சு விட்டு எடுத்தீங்கன்னா பத்து டைம் பத்து வேற வேற விஷயங்கள் வரும். அப்ப இது கடவுள் கொடுக்கலங்கிறது ஈஸியா நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
அதனால தேவையில்லாம மாய்மாலத்துக்குள்ள போய் சிக்கிக்கிறாம, மூட நம்பிக்கைகள்ல போய் சிக்கிக்கிறாம இந்த புத்தாண்டை சரியா பயணம் செய்யுங்க. கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை ஏற்கனவே உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள்லாம் மேல வச்சுட்டாரு. அந்தந்த மாசத்துல, அந்தந்த வாரங்கள்ல, அந்தந்த நாட்கள்ல நீங்க போய் பெற்றுக்க போறீங்க, அவ்வளவுதான். ஆனா இந்த வருஷத்துல கடவுளுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க, அதை மட்டும் இந்த புத்தாண்டுல சிந்திங்க. இந்த வருடத்துல நீங்க கடவுளுக்காக வாழுங்க, கடவுளுடைய வார்த்தைக்கு வாழுங்க. போன வருடத்துல எதெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் குறைந்திருந்தீங்களோ, எதெல்லாம் விழுந்து போனவர்களா இருந்தீங்களோ, எதெல்லாம் கடைபிடிக்க முடியாம இருந்தீங்களோ, எதெல்லாம் கடவுளுக்கு துக்கப்படுத்துவங்களா இருந்தீங்களோ, அதெல்லாம் இந்த வருடத்துல செய்யாம கடவுளுடைய மன மகிழ்ச்சியின் நாட்டாக, மகிழ்ச்சிகரமான பிள்ளைகளாக, கர்த்தருக்குள்ள எப்போதும் சந்தோஷமா இருக்கிற பிள்ளைகளாக, எதை குறித்தும் கவலைப்படாத பிள்ளைகளாகிய போதும் என்கிற மனதுடனே கூடிய அந்த தேவ பக்தியோட கர்த்தருக்கு எப்பவும் பிரியமா வாழ முயற்சி பண்ணுங்க. புத்தாண்டு நிச்சயமாக கடவுள் உங்களோடு கூட இருந்து சகல நன்மையினாலும் உங்களை நிரப்புவார். God bless you.